சமீபத்தில் SC பட்டியலில் உள்ள சாதிகளை பிரித்து உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தமிழ்நாடு அரசு அருந்ததியர் சமூக பிரிவினருக்கு உள் ஒதுக்கீடு வழங்க இயற்றியுள்ள சட்டமும் செல்லுபடியாகும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த தீர்ப்பை அளிக்கும் போது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த ஆய்வாளர் ரவிச்சந்திரன் பரதன் எழுதிய The Many Omission of Concept என்ற ஆய்வு கட்டுரையை சுட்டிக்காட்டினார். உள்ஒதுக்கீடு தீர்ப்பில் இவரது கட்டுரை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. யார் இந்த ரவிச்சந்திரன் பரதன்? அந்த கட்டுரையின் சாராம்சம் என்ன? SC பட்டியலில் உள்ள சாதிகளுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டுமென ஏன் கேட்கிறார் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள்.
News18 நேயர்களுக்கு வணக்கம். பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் அதை பற்றின ஒரு முக்கியமான ஒரு செய்தி தொகுப்புக்காக இங்கே நம்ம இந்த கோத்தகிரி பகுதியில் வந்திருக்கோம். கோத்தகிரி பகுதியில் ரவிச்சந்திரன் பத்ரன் அவரை வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
எனது பெயர் வந்து ரவிச்சந்திரன் பத்ரன், ஜெய்பீம். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பகுதியை சார்ந்தவங்க. படித்தது எல்லாமே கோவை அரசு கலைக்கல்லூரி, அதுக்கப்புறம் Hyderabad Central English and Foreign Languages University Hyderabad, அதுக்கப்புறம் Indian Institute of Advance Study Shimla, அதுக்கப்புறம் Southampton University of Southampton அங்கே சவுத் ஆஃப்ரிக்காவில், அப்புறம் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் தற்காலிக பணியாளர் ப்ரொஃபஸராக வேலை செஞ்சேன். அதன் பின்பு வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு செப்டிக் டேங்கையும் சுயமரியாதை தொழிற்சங்கம்னு தூய்மை பணியாளர்களின் நீலகிரி மாவட்ட அனைத்து இந்திய தூய்மை பணியாளர்களின் சுயமரியாதை தொழிற்சங்கம்னு தொழிலாளர்கள் ஒன்று நடத்திட்டு இருக்கிறேன். தொழில் ரீதியாக செப்டிக் டேங்க் ஓட்டிட்டு இருக்கிறேன் இப்போ. அப்புறம் தலித் கேமரான்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கிறேன். சிறு வயதில் நாங்கள் வளர்ந்தது ரொம்ப கடுமையான வாழ்க்கை. எங்கள் அம்மா அனுபவிச்சதெல்லாம். ஏன்னா எங்கள் அப்பா வந்து தூய்மை பணியாளர், அம்மா பேர் வந்து அருக்காணி, அப்பா பேர் வந்து பத்ரன். என் தந்தையார் வந்து தூய்மை பணியாளராக வேலை செஞ்சார். அது 1980s வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயங்களில் வந்து மலத்தை வந்து கையில் அள்ளிட்டு போகிறது தான் இருக்கும் வழக்கம். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, சரக்கு எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம்னு சொல்லிடுவாங்க. அதனால் எங்கள் அப்பா ஃபுல் சரக்குலேயே இருப்பார். ஆனால் இந்த தொழிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா சரக்கு அடிக்கிறது ரொம்ப கம்மி. செலவுக்கு காசும் வீட்டுக்கு கொண்டு வருவார். ஆனால் இந்த தொழிலுக்கு போன பின்னாடி காசு வீட்டுக்கு ஒன்றுமே வராது. அப்பா அம்மா வந்து இந்த தூய்மை பண்ணிட்டு இருக்கனால ரொம்ப வீட்டில் சண்டை வரும், டெய்லி சண்டை வரும்.
அம்மா,
அதனால தெருவிளக்கில் தான் உட்காந்து சில சமயம் படிப்போம். இல்லைன்னா ஏதோ ஒரு அங்கே ஒரு மலை இருக்குது, அங்கே மலையில் கொண்டு போய் அங்கே மலையில் போய் உட்காந்துக்குவேன் நான். அந்த மாதிரி
நீங்கள் கல்லூரி படிச்சுட்டு இருக்கும்போது எந்த ஒரு PhD பண்ணியிருக்கீங்க சார்? எந்த துறையில் வந்து நீங்கள் PhD பண்ணீங்க? எதை டிபெண்ட் பண்ணி பண்ணீங்க சார்?
நான் PhD வந்து மொழி அறிவியலில் பண்ணியிருக்கிறேங்க, சமூக மொழி அறிவியல். அது வந்து சோஷியல் லிங்குவிஸ்டிக்ஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ் ஆங்கிலத்தில்.
எங்கள் அம்மா சின்ன வயசுல, எங்கள் அப்பா சின்ன வயசுல என்னென்ன பண்ணாங்களோ, என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாமே எனக்கு ஆயிரங்கள் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் சமூக ரீதியாகவும் அருந்ததியர்களுடைய நிலைமையை பற்றி படிக்கும் பொழுது உடனே என்ன சொல்றாங்கன்னா, இவங்க தமிழர்களே அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆய்வு கட்டுரைகள் எழுதுறது எல்லாமே யாருக்கு பதில் சொல்ற மாதிரினா பட்டியலின சமூகத்துக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கும். இவங்களோட எனர்ஜி எல்லாத்தையுமே ஒரு சமூக முன்னேற்றத்துக்கு போகிறத விடவும் இந்த சமூகத்துக்கு மற்ற பட்டியலின சமூகத்துக்கு பதில் சொல்றதாகவே இருக்கும். நாங்க தமிழர்கள் தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்ற மாதிரியே இருக்கும். சரி, என்னதான் அது தமிழர்களா இல்லையா, ஒரு ஆய்வு தான் பண்ணுவோமே, இந்த சப்ஜெக்ட் தான் இருக்கிறோம், நம்ம அதையாவது ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணலாமேன்னு சொல்லி தான் அந்த ஆய்வு எடுத்து அந்த ஆய்வு பண்ணாங்க. நான்
வந்து உள் ஒதுக்கீடு அப்படின்னா வந்து என்னங்க சார்? அது
இந்த உள் ஒதுக்கீடு என்பது அருந்ததியர் சமூகத்துக்கு பின்தங்கிய சமூகமாக, பட்டியலின சமூகத்திலேயே பின்தங்கி இருக்கிற அருந்ததியர் சமூகத்துக்கு இவங்களுக்கு வந்து உள் ஒதுக்கீடு பண்றாங்க. என்னன்னா, அந்த பட்டியல் சமூகத்துல ஒரு ஆட்கள் வேலை இருக்குன்னு சொன்னா, 5 வேலை இருக்குன்னா நீங்க கண்டிப்பா ஒரு வேலை வந்து இந்த அருந்ததியர் கொடுத்தே ஆகணும், ஒரு கட்டாயம். எதுக்காக பட்டியல் சமூகத்துக்கு கொடுத்தாங்களோ அதே காரணத்துக்காக தான் உள் ஒதுக்கீடும் கொடுக்குறாங்க. ஆனா என்ன ஒரு வித்தியாசம்னா, இருக்கிற ஒதுக்கீடுலயே அவங்க கொடுக்கறதான் மிகவும் நியாயமா இருக்கும். அதுதான் நியாயமா அதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில கொடுக்காம வெளியே போகாம இருக்கிற சதவீதம் 18% தமிழ்நாட்டில், அந்த 18% இவங்க வந்து பிரிச்சு 3% இடஒதுக்கீடு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற அருந்ததி மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
சார், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து உங்களோட ஆய்வு கட்டுரையை படித்து ஒரு மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காருங்க சார். அதை பற்றி நீங்கள் எப்படி உணர்றீங்க?
இதனுடைய சார அம்சம் வந்து பட்டியலின சமூகத்தில் சாதி தீண்டாமை அதிகமாக இருக்கிறது அதுன்னு. அப்ப நாங்க கட்டுரையில என்ன ஆய்வு செஞ்சு என்ன சொல்ல வரோம்னா, பட்டியல் சமூகத்தில் வன்கொடுமை மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இதுல பேசுற கூட விட மாட்டாங்க யாருமே. இதை யார் பேசுனா இல்லடா நாங்களாம் ஒரு குடும்பம் ஆணுவாங்க, நாங்களாம் ஒண்ணுன்னு சொல்லிடுவாங்க. அதனால இதை கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனால இதுக்கு ரொம்பவும் இது ரிசர்ச் பண்ணி பப்ளிஷ் பண்ணோம்.
சார், நீங்கள் ஒரு கல்லூரியில் வந்து பணிபுரிஞ்சீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த ஒரு பணி வந்து உங்களோட கனவுகளையும் உங்களோட தேவைகளையும் வந்து அதை நிறைவு பண்ணலையா சார்? எதுக்காக இந்த ஒரு தொழில் வந்து, ஏன்னா இது சமூக ரீதியாக பார்க்கும்போது ஒரு பின்தங்கிய தொழிலாக வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தொழில் எப்படி நீங்கள் பண்ணணும்னு நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
எல்லாருமே உலகம் முழுக்க எல்லாருமே கக்கூஸ் போறாங்க. ஆனா இந்தியாவில் மட்டும்தான் கக்கூஸ் போறவன் வலிக்கிறவனுக்கு ஒரு தீண்டாமை இருக்கு, கக்கூஸ்க்கே ஒரு தீண்டாமை இருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கோவில்களுக்குள்ள டாய்லெட்டை கட்ட மாட்டாங்க. எத்தனை பெரிய கோயிலாக இருந்தாலும் கோயில் வளாகத்தில் கட்ட மாட்டாங்க. அதே மாதிரி வீடுகளில் டாய்லெட் கட்டும் போதும் வெளியே வச்சு தான் கட்டுவாங்க. டாய்லெட் அவங்க போற கக்கூஸ் இடத்துக்கும் தீண்டாமை இருக்கு, அவங்க கழுவுறனுக்கும் தீண்டாமை இருக்கு. இந்த தீண்டாமை ஒழியும் வரை வந்து இதை பண்ணி தான் ஆகணும். முக்கிய காரணம் என்னன்னா, இந்த தீண்டாமையை எப்படி நான் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னும் பொழுதுதான் நான் ஆய்வு கட்டுரைகள் போட்டேன், படிக்கல. அப்புறம் இன்னொரு பக்கம் ஆய்வு கட்டுரை போட்டால் அவன் பப்ளிஷே பண்ணல, இன்னமும் அது பப்ளிஷ் பண்ணாமே இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில நான் என்ன நினைச்சேன், நானே இறங்கி வேலை செய்யறேன், போஸ்ட் டாக்டரேட் முடிச்சிருக்கல, இவ்வளோ படிச்சிருக்கல, அப்படியாவது நம்ம சண்டை போடலாம், ஒரு ஒரு புரட்சி உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக புரட்சிகள் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ நான் பண்ண செப்டிக் டேங்க் தொழிலை வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க, தமிழ்நாடு முழுக்க இது வரப்போகுது இல்லைங்களா? செப்டிக் டேங்க் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ செப்டிக் டேங்கோட பிரச்சனைகளும் வரதானே போகுது. அந்த புரட்சி பெரிய புரட்சி. நான் வந்து ஒரு கக்கூஸ் வலிக்க ஒரு காலனிக்குள்ள போனேன். பட்டியலின சமூகத்துக்குள்ள போய் அங்க போய் கக்கூஸ் வலிச்சா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என் ஓசு நல்ல ஓசு, சுத்தமான ஓசு, லாரி வச்சிருந்தாலே உன் லாரி நிக்குது, ஸ்மெல்லு வருதுன்னுவாங்க. மூக்க பிடிச்சிட்டு போவான். லாரி சும்மா நின்னாலே மூக்க பிடிச்சிட்டு போவான். எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்க மாட்டான். பேப்பர் கப்பில் கொடுப்பான். தட்டை கேட்டால் பக்கத்துல இருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லுவான். ஒரு முறை ஒரு வீட்டில் போய் கக்கூஸ் கழுவும் போது எவ்வளோ அவமானம், அந்த போஸ்ட் டாக்னு சொன்னீங்க இல்லையா, அவ்வளோ அவமானத்தையும் சந்திச்சு தான் இருக்கிறேன். ஒரு வீட்டில் போய் தண்ணி கேட்டதுக்கு அவன் என்ன பண்ணா, பாத்ரூம்ல இருக்கிற தொட்டியில் தண்ணி வச்சிருக்கான், அதை எடுத்து குடின்னு சொன்னான். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் என்ன சொன்னா, வீட்டுல இருந்து தண்ணி கொடுக்குறேன்னு சொன்னா உடஞ்ச பக்கெட் தூக்கிட்டு வந்து அப்படியே ஊத்துறான். அப்ப நான் சொல்லிட்டேன், எனக்கு தண்ணியே வேணாமடான்னு. ஏன்னா அந்த மாதிரி இடத்துலலாம் நாங்கள் வேலையே வேணாம்னு சொல்லிட்டு வந்துருவோம். சுயமரியாதை தான் எங்களுக்கு இதுல முக்கியம். ஆனா என்ன சொல்லுவேன்னா, இதுல ஏகப்பட்ட தீண்டாமைகள் நடக்குது. மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் இருக்கு. அரசு வந்து இது கண்டிப்பா இது கவனத்துல கொள்ளணுமா. கோத்தீர்ல நான் எப்படி என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன்னா, என்ன செப்டிக் டேங்க் பாயிண்ட் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன். அது ஒரு கௌரவமா சொல்லுவேன். அது வந்து மற்ற பாய்ங்கன்னு அப்படி கூட மாட்டாங்க, யாருமே கூப்பிட்டது கிடையாது. ஆனா அதே மாதிரி நான் இந்த மாதிரி செப்டிக் டேங்க் பாய் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணா கூட அவங்க வந்து கேவலப்பட மாட்டாங்க. ஏன் இதுன்னா அந்த அனுபவத்துல சாதி ஒழிப்பே சமூக விடுதலை. என்றைக்கு சாதி என்பது எஸ்சிக்கும் பிசிக்கும் உள்ள பிரச்சனை கிடையாது. சாதி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் சாதி இருக்கிறது. அந்த சாதி எங்க உற்பத்தி ஆகணும்னா, நீங்க சாப்பிடுற சாப்பாடு இல்ல, நீங்க எச்சலை கொண்டு போய் போடுறீங்க இல்லையா, அந்த எல்லா இப்போல்லாம் தமிழ்நாடு முழுக்க ஒரு ஃபேஷனா வந்திருக்கு, எச்சலை கொண்டு போய் போடுறது கீழே, அது கிடையாது. ஆனா அந்த எச்சலையை போய் இலைய, அந்த இலையில இருக்கிற எச்சலைய ஒரு தூய்மை பணியாளர் கையை போட்டு எடுத்து அது பண்றான் பாத்தீங்களா, அதுதான் சாதி. அதனால சாதியம் என்பது நீங்க கக்கூஸ் போறீங்க இல்லையா, நீங்க கக்கூஸ் போற டாய்லெட்டை என்னைக்கு மதிக்கிறீங்களோ, என்னைக்கு தூய்மை பணியாளரை வந்து ஒரு சுயமரியாதையோட நடத்துறீங்களோ, பாவம்னு சொல்றது இல்ல, சுயமரியாதையோட என்னைக்கு நடத்துறீங்களோ அன்றைக்கு தான் சாதி ஒழிப்பு உடைய வாதத்துக்கே ஒரு முன்னுதாரணமாகவும் சாதி ஒழிப்புன்ற வார்த்தைக்கே ஒரு பெரிய மைல்கல்லாகவும் இருக்கும் என்ற சொல்லிக்கிறேன்.
News 18 உள்ளூர் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ராகுல் சந்திரன்.